pudukottai அருகே கள்ளச்சந்தையில் விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைத்திருந்த ஆறுநூறு மது பாட்டில்கள் பறிமுதல், மூன்று பேர் கைது. தமிழகத்தில் ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளதால் டாஸ்மார்க் கடைகள் மூடப்பட்டுள்ளன. இதனை பயன்படுத்தி கள்ளச்சந்தையில் மதுபாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாக pudukottai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனுக்கு தகவல் வந்தது. அவரது உத்தரவின் பெயரில் தனிப்படை அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது உடையாளிப்பட்டி அருகே உள்ள டாஸ்மார்க் கடை மாடியில் மதுபாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலை தொடர்ந்து அந்த பகுதியில் தனிப்படை போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர். இதில் டாஸ்மார்க் கடை மாடியில் உள்ள ஒரு அறையில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள் பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த அறையில் இருந்த ஜோதிபாசு என்பவரிடம் விசாரணை செய்ததில் அவர்கள் டாஸ்மார்க் கடையில் இருந்து சரக்குகளை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொண்டு கூடுதல் விலைக்கு கள்ளச்சந்தையில் விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஜோதிபாசு உள்ளிட்ட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.